வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். ஸ்ரீ அன்னையின் உரையில் அறிவு அறியும் முன்பே நிர்ணயித்து விட்ட கருத்துகள், ஒரு பக்கமும் சாராமலும் முன்கூட்டியே முடிவு பண்ணிவிட்ட கருத்துக்களோ கொள்கைகளோ இல்லாமலும் இருப்பதுதான் மிகவும் நல்லது. ஓ இந்த அறநெறிகள் ஆசாரங்கள் என்ன செய்ய வேண்டும் என்ன செய்யக்கூடாது என்னும் விதிமுறைகள் அறநெறி நோக்கில் நோக்கத்திலிருந்து முன்கூட்டியே நிர்ணயித்துவிட்ட கொள்கைகள், சமூக மன கற்பிதமான சம்பிரதாயங்கள், இவற்றை விட மோசமான தடை வேறு இல்லை. ஒரு மனக்கட்டுமானத்தை உடைத்தெறிய பத்து இருபது ஆண்டுகள் செலவிட்ட மனிதர்கள் இருக்கின்றார்கள். அப்படிப்பட்டவர்களை நான் பார்த்திருக்கின்றேன். எளிமையுடன் தனக்கு ஒன்றும் தெரியாது என்பதை உணர்ந்து கொண்டதால் வருகிற எளிமையுடன் உன்னால் உண்மையாகவே திறந்திருக்க முடியுமானால் மேலிருந்து வருவது எதுவானாலும் அதை ஏற்க தயாராக இருந்தால் ஏதாவது நடக்க முடியும். முன்னேற வேண்டும் என்னும் தாகம், ஞான தாகம், திவ்ய மாற்றம் அடைய வேண்டும் என்னும் தாகம், எல்லாவற்றுக்கும் மேலாக அன்பிற்கு உண்மைக்கும் தாகம் இருக்குமானால் முன்னேற்றம் வேகமாக இருக்கும் என்பதை சொல்ல தேவையில்லை. உண்மையாகவே அது ஒரு தாகமாக தேவையான தேவையாக இருக்க வேண்டும். மற்றவற்றிற்கெல்லாம் எவ்வித முக்கியத்துவமும் இல்லை. அது ஒன்றே உனக்கு தேவை. முன்னேற்றத்திலுள்ள இன்பம். முன்னேற வேண்டும், தன்னை தூய்மைப்படுத்த வேண்டும் என்னும் சங்கற்பமே சைத்திய தீயை மூட்டுகிறது. முன்னேற வேண்டும் என்னும் சங்கற்பம் வலுவான சங்கற்ப சக்தியுடையவர்கள் அதை ஆன்மீக முன்னேற்றம், தூய்மைப்படுத்துதல் ஆகியவற்றின் பால் செலுத்தும் போது சைத்திய தீ தானாகவே அவர்களுடன் மூட்டப்பட்டு விடுகிறது. நீ நீங்க நீக்க விரும்பும் ஒவ்வொரு குறையையும், நீ அடைய விரும்பும் ஒவ்வொரு முன்னேற்றத்தையும், அவை எல்லாவற்றையும் நீ என் அந்த தீயின் இட்டால் அது ஒரு புதிய வேகத்துடன் எரியும். தீ என்று சொல்வது ஓர் உருவகம் அன்று உருவகம் அன்று குக்கும உடலை சார்ந்த ஓர் உண்மை அது. குக்கும சூக்கும உடலில் அந்த தீயின் வெப்பத்தை உணர முடியும். அதாவது சூக்கும உடலில் அந்த தீயின் வெப்பத்தை உணர முடியும். முன்னேற்ற தடை செய்யும் ஏதாவது ஒன்று இயற்கையில் இருந்தால் அவை அந்த தீயின் எரிந்தால் அது எரியத் தொடங்கும். சுவாலை இன்னும் பெரிதாகும். ஒருவன் கஷ்டத்தில் இருக்கும்போது இனிமையும் இன்பத்தையும் உணர்வது எப்படி? இனிமையையும் இன்பத்தையும் உணர முடியும். கஷ்டம் அகங்காரத்தன்மை கொண்டதாக சொந்த முறையிலானதாக இருக்கும்போது அதை அர்ப்பணமாக தூய்மை செய்யும் தீயில் எரியும் போது நீ உடனேயே முன்னேற்றத்திற்குள்ள இன்பத்தை பெறுவாய். நீ அதை மனப்பூர்வமாக செய்வாயானால் உடனேயே இன்பம் பொங்கும். மனம் சோர்வு போகாமல் புலம்பிக் கொண்டிராமல் ஒருவன் இதைதான் செய்ய வேண்டும். உன்னுடைய இயற்கையில் உள்ள குறையை அர்ப்பணித்து திவ்ய மாற்றத்திற்காகவும் தூய்மை செய்யப்படுவதற்காகவும் உண்மையாகவே ஆர்வமுற்றால் இதயத்தின் ஆழங்களில் உவகை பொங்குவதை நீ உணரலாம். ஒரு பெரிய துக்கம் உனது கஷ்டமாக இருந்தால் அதை செய்தால் துக்கத்தை போக்குவதில் நீ வெற்றி பெறுவாய். அந்த துக்கத்திற்கு பின்னால் அது எவ்வளவு பெரிய துக்கமாக இருந்தாலும் சரி, ஒரு தெய்வீக உவகை இருப்பதை நீ கண்டு கொள்வாய். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைய பதிவு இத்துடன் நான் முடிச்சுக்கிறேன். அடுத்த ஒரு ஆன்மீக பதிவு வந்து வெள்ளிக்கிழமை தான் நான் பதிவிட விரும்புகிறேன். சிவராத்திரி வருது இல்லைங்களா? குலதெய்வ வழிபாடு ரொம்பவே முக்கியம். குலதெய்வ வழிபாட்டு.